திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேர்தல் ஆணையத்துடைய கவனத்திற்கு இதை கொண்டு வந்தோம். புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த ஜென்ரேஷன் த்ரீ என்பது கண்டக்ட் ஆஃப் எலெக்ஷன் ரூல்ஸுக்கு புறம்பானது என்று சுட்டிக்காட்டிய போது அவர்கள் தலையை அசைத்து கொண்டார்களே ஒழிய அதற்குரிய பதிலை இதுவரையிலே வராத காரணத்தினால் நாங்கள் அது குறித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வழக்கை தொடர்ந்திருக்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தில் இந்த வாக்கு செலுத்தும் எந்திரத்தில் மேன் மேட் எரர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இரண்டு பர்சன்ட் எரர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தேர்தல் ஆணையமே சொல்லுகிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்களில் இரண்டு பர்சன்ட் வரை அலௌடு என்று சொன்னால் அல்லது நடப்பதற்கு வாய்ப்பு என்று சொன்னால் ஏறத்தாழ நாற்பத்தாறாயிரம் வாக்குகள் வரையிலே இதுபோல தவறு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு நாற்பத்தாறாயிரம் வாக்கு என்பது சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் எல்லாம் அறிந்த ஒன்றுதான். தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருப்பத்தூர் தொகுதியிலே நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் வேணுகோபால் ஏறத்தாழ இருநூறு இருநூத்தி ஐம்பது ஓட்டு வித்தியாசம்தான் வெற்றி பெற்று ஐந்தாண்டு காலம் எம்பியாகவும் அவர் இருந்தார். அதே போல போன தேர்தலிலே சிதம்பரத்தை எடுத்துக்கொண்டால் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சித் தலைவர் மூவாயிரம் ஓட்டு வித்தியாசம்தான் வெற்றி பெற்றார். ஆக நாற்பத்தாறாயிரம் வாக்கு வரை எரர் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தேர்தல் ஆணையம் சொல்வதை அதற்கு ஒரு ரெக்டிஃபிகேஷன் வேண்டும், அது திருத்தப்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் நான் வற்புறுத்தி சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதை குறித்து உரிய பதில் வராத காரணத்தினால் இது நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால், இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா, அந்த ஒவ்வொரு இயந்திரத்திலும் வாக்கு எண்ணுகிற போது கடைசியில் ஒரு ஃபாரம் ஒன்று கொடுவார், செவன்டீன் சி என்று சொல்வார். செவன்டீன் சி என்றால் டோட்டல் ஓட்ஸ் போல்ட், அதாவது வாக்கு ஏஜென்ட்டாக உட்கார்றவர் அவரும் டிக் பண்ணியிருப்பார்.
எல்லா ஏஜென்ட்டுகளும் டிக் பண்ணுவாங்க, எவ்வளோ ஓட்டு போலானதுன்னு தெரியும். போலா போலான ஓட்டு ஒரு ஆயிரம் ஓட்டுக்கு ஒரு பூத் என்றால் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஓட்டு அல்லது தொள்ளாயிரத்தி ஐநூறு ஓட்டு போலாகிறது என்று செவன்டீன் சி ஃபார்மில் இருக்கும். ஆனால் வாக்கு எண்ணுகிற போது ஒரு ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டு வித்தியாசம் வரும். அப்போ ஏஜென்ட்டுகளுக்குள்ளே பிரச்சனை வரும், டிஃப்ரென்ஸ் இருக்கிறத. அதாவது அந்த இவிஎம் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு பார்க்குற போதும் ஏற்கனவே ஃபா செவன்டீன் சி ஃபார்மில் இருக்கிற நம்பருக்கும் ஏறத்தாழ ஐம்பது வித்தியாசம் வரும், அறுபது வித்தியாசம் வரும். அதுக்கு தேர்தல் ஆணையம் சொல்கிற பதில், ஏற்கனவே அந்த மார்க் ஓட்டிங் போலிங்கன்னு சொல்ல
மாதிரி வாக்கு.
ஓட்டு ஆர தேர்தலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மார்க் போலிங் அதுக்கு பேர், அதை பண்ணுவாங்க.
ஆமாம்.
அதில் ஐம்பது பேரெல்லாம் கழிச்சிடணும் அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இதிலேயும் பல தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை வந்து இவ்வளவு விஞ்ஞான ரீதியாக வளர்ச்சி அடைந்திருக்கிற நாம் தேர்ட் ஜென்ரேஷன் ஒன்றை புகுத்துகிற தேர்தல் ஆணையம் இதை ஏன் ரெக்டிஃபை செய்யவில்லை? இதனால்தான் காஷ்மீரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை இந்த இவிஎம் மிஷின் மீது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நியாயமான சந்தேகம் வந்திருக்கிறது. இந்த சந்தேகத்தை போக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை. உச்சநீதிமன்றம் கூட நேற்று போடப்பட்ட வழக்கிலே வி விவிபேட்டை நூற்றுக்கு நூறு எண்ண வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அது இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை. நாங்கள் போட்டிருக்கிற ரிட்லி அதை தான் கேட்டிருக்கிறோம். ஆகவே இது போன்ற டிஸ்கிரிபன்சிஸ் இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். முறையாக தேர்தல் நடைபெற்று நியாயமான முடிவுகள் வர வேண்டும் என்று சொன்னால் இதெல்லாம் திருத்தப்படாமல், அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய சந்தேகமே இந்த இவிஎம் மிஷின்கள் தயாரிக்கப்படுகின்ற இடத்திலே பிஜேபியை சார்ந்தவர்கள் இதற்காகவே exclusively for this purpose they have been appointed என்பது மிகப்பெரிய சந்தேகமாக ரெண்டு மூன்று பேர்கள்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வந்திருக்கிறது. பிஜேபியை சார்ந்தவர்கள் அந்த நிறுவனத்திற்கு அனுப்பிப்பட்டு வைக்கப்பட்டு எங்கெங்கே இவிஎம் பாக்ஸ்கள் தயாரிக்கிறார்களோ அந்த நிறுவனத்திற்கு பிஜேபியின் சார்பில் உள்ளவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் புகாரிலே இருக்கிறது. இதையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு தான் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். நீதிமன்றம் இப்பொழுது பல தீர்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் நியாயமான தேர்தல். எங்களுக்கு தேர்தலிலே எந்த எப்போ எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை. வாக்காளர்கள் சரியாக இருக்கிறார்கள். நூற்றுக்கு நூறு நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம். ஆனால் கள்ளத்தனமாக யாரும் இதை திருடி கொண்டு போய்விடக்கூடாது, இதில் தவறு நடந்து விடக்கூடாது என்பதற்காக கழகத்துடைய தொண்டர்களும் கூட்டணியில் இருக்கிறவர்களும் இந்த இவிஎம் மீது இந்திய ராகுல் காந்தியிலிருந்து அனைவரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். எல்லா தலைவர்களும் பேசுகிறார்கள் என்ற ஒரு அச்ச உணர்வு தொண்டர்கள் மத்தியில் இருக்கிறது. இதை போக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்துடைய பொறுப்பு. அதை போக்காத காரணத்தால் நீதிமன்றத்தை நாடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். இது இந்த தேர்தலுக்காக மட்டும் இல்லை, இனி வருங்காலங்களிலும் நடைபெறுகிற தேர்தல்கள் முறையாக நடைபெற வேண்டுமானால் திமுக தொடர்ந்த வழக்கு வழிகாட்டியது என்ற ஒரு நிலை ஏற்படுகிற அளவுக்கு எங்களுடைய ரிட் மனுவிலே பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம்.